முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மோதிரம்
அடுத்த மாடு
வழங்கும் சைக்கிள்.
மோதிரம்
பிஆர் jallikattu
வருகின்ற காலை
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
பேரவை
தமிழ்நாடு jallikattu பேரவை
மோதிரம் காலைக்கு
தலைவர் அப்புக்குட்டி மாடு.
தலைவர் ஐயா PR கோயில் காலை.
வர்ற காலைக்கு மோதிரம் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சார்பாக
பிஆர் தமிழ்நாடு jallikattu பேரவை தலைவர் PR Appukutty மாடு.
சைக்கிள் சைக்கிள் சிறப்பு சைக்கிள் வாங்கிக்க.
காலை உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மோதிரம் மோதிரம் இங்க வாங்கிக்கோ, இங்க வாங்கிக்கோ.
துணை முதலமைச்சர் சைக்கிள் இதை வச்சுக்க. சைக்கிள் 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 வாங்கிக்க. சர்ப்ரைஸ் சேர் வாங்கிக்க. பாப்பி வாங்கிக்க.
காலை உரிமையாளர் இங்க வா,
தம்பி
ஏ கொண்டு வா, மாடை கொண்டு வாயா.
காலை உரிமையாளர் இங்க வாங்கப்பா.
அடுத்து
19ஆம் நம்பர்.
காலை உரிமையாளர் தங்க மோதிரம்.
வருகின்ற காலைக்கு
மாண்புமிகு தமிழ்நாடு
துணை முதலமைச்சர் வழங்கும்
முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டு சூர்யா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
விரைவாக அவுத்து விடுப்பா.
வருகின்ற காலைக்கு சூப்பர் மில்க் வழங்கும் ட்ராலி பேக் 1, நிப்பான் பரிசர் சேர் 1, பாப்பி தாலி 1, மஞ்சப்படி சென்னை மஞ்சப்படி கிட்டு பேக் 1, காவேரி டிவி கிட்டு பேக் 1.
அடுத்த மாடு சத்திரப்பட்டு சூர்யா மாடு.
விளையாடு சைக்கிள் சூப்பரா சிறப்பான புடுறா.
அடுத்த மாடு ஐயா.
மாடு வா, மாட்டுக்கார பிரச்சனை வா, வீர வேண்டாம்.
அடுத்த மாடு ஊமச்சிகுளம் ஸ்ரீ செல்லாயி ஐயனார் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு தொட்டு பிடிப்பாங்க.
மாட்டின் பெயர் கஜா.
மாடை தும்பல கட்டிப்போ, அதை வீரனுக்கு அழகு. சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் வழங்கும் டிராக்டர் 1.
அடுத்த மாடு கொண்டு வாயா.
மாடு வெற்றி மாடு போ. சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன்
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் சீனிவாசநல்லூர் பெரிய
தம்பி, இந்த பிரைஸ் வாங்கினவங்க வேகமா
உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் கார் 1.
அம்மன் கோயில் மாடியா.
இந்த இடத்துல.